அந்த kushboo அது படத்தில் நடிக்கிறது எங்களை மாதிரி பிச்சைக்காரங்க நாங்கள். நீ சொன்ன மாதிரி நாங்கள்லாம் தமிழ்நாட்டுக்காரங்க பிச்சைக்காரங்க தாம்மா, பிச்சைதே எடுத்துக்கிட்டு இருக்கா. என்ன செய்ய சொல்கிறா? நீ கோடீஸ்வரி, நீ வந்து அந்த கட்சியில் சேருவ, இந்த கட்சியில் சேருவ, கடைசியில் அங்கிட்டுக்கிட்டும் பார்ப்ப எவனை வையலாம்னு. எங்கள் தமிழ்நாட்டுக்காரங்க பிச்சைக்காரங்க தான். ஏன்னா ஏன் சொல்கிற? கொடுக்குறத வாங்கி தின்னுக்கிடுவோம். ஏன்னா பசி எங்களுக்கு வகுறு பசி எங்களுக்கு எரியுது. உங்களை மாதிரி ஏசி ரூம்லலாம் நாங்கள் வாழ கிடையாது. நல்லா சிந்திங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே சிந்திங்க. நல்ல தலைவர் வேணும் நம்மளுக்கு. யார் பின்னாடியும் போய்கிட்டு காசுக்காண்டியோ மக்களுக்காண்டியோ போகாதீங்க. உங்கள் உரிமையை நீங்கள் விட்டுறாதீங்க. ஏன்னா நான் தைரியமாக பேசுகிறேன், எனக்கு எல்லாமே வேணும்னு நினைக்கிறேன் நான். யாராச்சும் ஒருத்தவங்க வந்து கை தூக்கி விட்டுற மாட்டாங்களா அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான். ஏன்னா இன்னும் மக்கள் வந்து படிப்பு அறிவு இருந்தும் விவசாயம் பண்ணுறதுக்கு போய்கிட்டு இருக்காங்க. என்னடா படிச்சிருக்கேன்னு கேட்டால் டிகிரி படிச்சிருக்கேனே அப்படிங்கிறான். இதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கெல்லாம் அழுக வருது. படிக்க வைக்கலாமா, விவசாயத்துக்கு வேலையை விட்டுடலாமா? படிக்க வச்சு விவசாயத்துக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் கவர்மெண்ட் வேலை இல்லைன்னு ரொம்ப பேர் அழிச்சிக்கிட்டு இருக்கான். காசு கொடுத்தாத்தே வேலைங்கிறான். இதெல்லாம் என்றைக்கு மாறப்போகுதுன்னு எனக்கே தெரியலை. அது கடவுள் காண்ற பிறகு நான் என் சாவு இருக்குமா என்னன்னு தெரியல. அதுக்குள்ளே ஆண்டவன் என்னை கொன்றும்னு ஆசைப்பட்றேன். இதெல்லாம் பார்க்க முடியல. பாலியல் தொல்லை அதிகமாகிக்கிட்டு இருக்கு நம்ம நாட்டில். குழந்தைகளை கடத்தி விற்றுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்குறீங்களா பார்க்கலையான்னு தெரியல. ஏன்னா நாங்கள் ஒரு ஒரு இதையும் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க. என்னடா இப்படி இருக்குது, நேற்று வரையும் இப்படி நல்லவராக பேசினார், இன்றைக்கி என்னடா கெட்டவனாக பேசுகிறாரு. எவனை நல்லவன் எவன் கெட்டவனே இன்னும் கண்டுபிடிக்க முடியல. உங்கள் உரிமையை நீங்கள் விட்டுறாதீங்க. நல்ல தலைவர் வேணும், அதை தேர்ந்தெடுங்க பாருங்கள். வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியிலேருந்து.